Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
தெலுங்கர் அரசியல் வந்து இங்கே பேசப்பட்டுட்டே இருக்கு. இப்போ ஸ்டாலினை தெலுங்கர்னு சொல்கிறாங்க, பெரியார் தெலுங்கர்னு சொல்கிறாங்க, இப்போ கிருஷ்ணசாமியை கூட தெலுங்கர்னு சில பதிவுகள்லாம் பார்க்க முடியுது.
ஒரு காலகட்டத்தில் ஒரு காலத்தில் தமிழர்கள் உலகை ஆண்டிருக்கின்றார்கள். ஆக பல நாடுகளை வந்து தமிழர்கள் அடக்கி ஆண்டிருக்காங்க. அன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் அடக்கி ஆண்டாங்க. இன்னைக்கு வந்து நிலைமை மோசமாக போச்சுங்கிறது உண்மைதான். இப்போது திராவிடம்ங்கிறது தமிழ்நாட்டில் தான் திராவிடம்ங்கிறது சொல்லு எடுபடுது. கேரளாவில் எடுபடுதா? கர்நாடகாவில் எடுபடுதா? தெலங்கானா ஆந்திராவில் எடுபடுதா? இல்லையே, இங்கே தானே பேசிக்கிறாங்க. சரி, திராவிடம் பேசுகிறீங்கல்ல, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை காவிரி இஷ்யூ பிரச்சனை. ஏன் அண்ணன் தம்பி உறவை வச்சு ஒன்றா உட்காந்து பேசி இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுக்க வேண்டியதானே? ஏன் டெல்லி காவடி தூக்குறீங்க? அங்கே போகிறீங்க, வடக்க அங்கே போகிறீங்க? நீங்களாம் திராவிடர்கள் தானே, அண்ணன் தம்பி தானே, அந்த உறவு இருக்குதல்ல, அப்புறம் பேசி தீர்த்துக்க வேண்டியதானே, எதுக்கு டெல்லி ஓடுறீங்க? அப்படின்னா திராவிடங்கிறது எதுக்கு இருக்குது, எதுக்கு தேவை அது? ஒரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க, மதத்தை முன்னிறுத்தி ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க, ஜாதியை முன்னிறுத்தி ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய மோதல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் சதுரங்கமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த 6 தீர்மானத்தில் என்னன்னா, நீங்கள் முருகனுக்கு புகழ் பாடுங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்ல, அதுக்காக அதை முன்னிறுத்தி அரசியல் ஆதாயம் தேடாதீர்கள். இப்போ செந்தூர் சிந்தூர்னு வச்சாங்க, அது குங்குமம் அப்படிங்கிற பேர். அதுக்கு வந்து இந்த மாநாட்டில் முருகன் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிக்க வேண்டியதில்லை. நான் பலருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணாமலை உட்பட. ஒரு வரி கேட்பாங்க அவ்வளவு, எனக்கு அவசரங்க மறுபடியும் பேசுங்க. ஒருத்தர் கேட்கல, ஒரே ஒருத்தர் கேட்டார். இந்த பேரூர் இருக்கார் இல்லைங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கள் நல்லசாமி அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
நலமா இருக்கீங்களா? இங்கே தெலுங்கர் அரசியல் வந்து இங்கே பேசப்பட்டுட்டே இருக்கு. இப்போ சீமானா இருக்கட்டும், நாம் தமிழர் இருக்கிற சீமானா இருக்கட்டும், தெலுங்கு ஆதிக்கத்தை எதிர்க்கணும், அவங்க தான் இங்கே ஆள்றாங்கன்னு சொல்லி பல தமிழ் தேசியவாதிகள் இங்கே போராடிட்டு இருக்காங்க. குறிப்பாக நடிகர் விஷாலா இருக்கட்டும், விஷால் ரெட்டின்னு குறிப்பிடுறாங்க, அவரும் தெலுங்கர், நடிகர் சங்க தலைவராக இருக்கார் இப்போ. அதுக்கப்புறம் ஸ்டாலினை தெலுங்கர்னு சொல்கிறாங்க, பெரியார் தெலுங்கர்னு சொல்கிறாங்க, இப்போ கிருஷ்ணசாமியை கூட தெலுங்கர்னு சில பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அரசியலை பொறுத்தளவில், என்னை பொறுத்தளவில் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் எமது ஊர்கள், அனைத்து மக்களும் எனது உடன்பிறப்புகள். ஒரு காலகட்டத்தில் ஒரு காலத்தில் தமிழர்கள் உலகை ஆண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கி வந்து கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர்வாட் கோயில் இருக்குது, உலகத்திலேயே பெரிய கோயில் அதுதான்.
அந்த நாட்டினுடைய கொடியில் அந்த கோயில் தான் இருக்குது, படம் தான் இருக்குது. அதுதான் பெரிய அளவில் வருவாயை அந்த நாட்டுக்கு ஈட்டி கொடுக்குது சுற்றுலா மூலமாக. ஆக பல நாடுகளை வந்து தமிழர்கள் அடக்கி ஆண்டிருக்காங்க. அன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் அடக்கி ஆண்டாங்க. இன்றைக்கி வந்து நிலைமை மோசமாக போச்சுங்கிறது உண்மைதான்.
ம்.
நீங்கள் நம்ம கண்ணு முன்னாடி, நாங்கள்லாம் சிறுவனாக இருந்தபோது, எங்களுக்கு முன்னாடி இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க பிரிட்டிஷ்காரர். என்ன சொன்னாங்க? எங்களுடைய நாட்டில் சூரியன் உதிப்பதும் இல்லை, உதித்த சூரியன் மறைவதும் இல்லைன்னு. இப்போ என்னாச்சு? அதில் எங்கே போச்சு? ஒரு இந்திய நாட்டினுடைய வம்சாவளி பிரதமர் ஆகக்கூடிய நிலைமை அங்கே வந்துருச்சுல்ல. அதனால் நம்மளை பொறுத்தளவில் யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. நீங்கள் ஆட்சியில் வர்றவங்க வந்து நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைக்கே மூல காரணம் ஐக்கிய நாடுகள் சபை செய்த தவறு தான். அதாவது இருமொழி கொள்கை தான் ஒட்டுமொத்த உலகத்திற்கு, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஏறையானுமே ஒருமைப்பாட்டை காக்கும் இருமொழி கொள்கை. உலகத்தில் 6000க்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கு. முதல் மொழி அவரவருடைய தாய்மொழி. ரெண்டாவது மொழி ஆங்கிலமும் அல்ல, ஹிந்தியும் அல்ல, பிற மொழியும் அல்ல. இந்த 6000 மொழிகளிலே இருந்து எடுக்கப்படும் நல்ல சொற்களையும் நல்ல எழுத்துக்களையும் கொண்டு புதிய மொழியை ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்க வேண்டும், உருவாக்கி இருக்க வேண்டும். அப்படி உருவாக்கி அதை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆட்சி மொழியாக கொண்டு வந்திருந்தால் அந்த மொழி ஒவ்வொரு நாடாக பரவி ஒட்டுமொத்த உலகையும் இணைக்கும் ஒரு இணைப்பு மொழியாக இருக்கும். அந்த மொழியில் அனைத்து மொழிகளுடைய 6000 மொழிகளுடைய பிரதிநிதித்துவம் அதில் இருக்கும். இந்த மாதிரி கெட்ட போரிடும் சமுதாயத்தை வேரோடு சாய்க்கும். இப்படி ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு போர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு ஆண்டு கணக்கில் போர். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உலக பொதுமொழி வேணும். அந்த மொழி ஆங்கிலமும் அல்ல, ஹிந்தியும் அல்ல, பிற மொழியும் அல்ல. ஐக்கிய நாடுகள் சபையால் இந்த 6000 மொழிகளிலே இருந்து நல்ல எழுத்துக்களையும் சொற்களையும் எடுத்து உருவாக்கப்பட்ட புதிய மொழி. அப்படி ஒரு நிலை வர வேண்டும்ங்கிறத எங்களுடைய நினைப்பு. ஏன்னா நம்ம தமிழர்கள் வந்து பரந்த எண்ணம் கொண்டவர்கள். திருக்குறளில் பார்த்தீங்கன்னா 75 இடங்களில் உலகு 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 என்ற சொல் எடுத்தாளப்படுது. மொத குறள் என்ன? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதின்றேல் மண்புக்குள் மாய்வது மண். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். இப்படி எத்தனை இடங்கள்ல சொல்லியிருக்காரு? 75 இடங்கள்ல. ஏன் சொல்லியிருக்காரு? உலகம்ங்கிறது ஒரு யூனிட். உலகம்ங்கிறது என்னுடைய உடல், என்னுடைய உடல் ஒரு உலகம்.
இங்கே அடிபட்டு எங்கே நெறிகட்டுது? கக்கத்தில் நெறிகட்டுதில்ல. இன்னைக்கு உலகம்ங்கிறது ஒரு யூனிட்டு. எந்த இடத்துல எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அது ஒட்டுமொத்த உலகத்தை பாதிக்கும். நமக்கு இருக்கிறது ஒரு பூமி, நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள், நாம் அனைவருக்கும் ஒரு எதிர்காலம். அதனால தான் நம்முடைய முன்னோர் கணியன் பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இந்த அடிப்படையில் நாம் வாழணும். அதாவது இன்றைக்கி பாருங்கள், இந்த இடத்துல 3 பேர் இருக்கிறோம், நாளைக்கு யார் இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. இந்த நிலைமையில் தாய் பிள்ளையாக வாழ்கிறது தான் சிறப்பு. அதுக்கு உலக பொதுமொழி மிக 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 அவசியம்.
இந்த மொழி இருக்கட்டும், நீங்க தாய் பிள்ளையா வாழணும்னு சொல்றது வந்து ரெண்டு சைடும் இருக்கணும் இல்லையா?
இருக்கணும் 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 இருக்கணும்
இவங்க என்ன சொல்றாங்க, தமிழர் வரலாற்றை சிதைக்கிறதா இருக்கட்டும், அழிக்கிறதா இருக்கட்டும், தமிழர்களை குறி வச்சு நம்ம வரலாற்றெல்லாம் அழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு தமிழ் தேசியவாதிகள் மத்தியில. அப்ப அந்த சைடும் அவங்க கரெக்டா இருந்திருக்கணும் தானே?
இருக்கணும் இருக்கணும். இப்போ காவிரி தீர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியவே முடியாது. ஏட்டுச் சுரைக்காய் காணல் நீர் மாயமான். தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்பட்டிருந்தால், ஒரு தீர்ப்பை பெற்றிருந்தால், தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் தினந்தோறும் தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி பங்கிட்டு அது மேட்டூர் அணையில் வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு வரவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? இந்த தீர்ப்பை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளாது. நான் சொன்ன தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சத்தை ஏற்றுக்கொள்ளாது. தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சம் இருந்திருந்தால் இரு மாநில உறவு நல்லா இருக்கும். அது மத்திய அரசுக்கு பிடிக்காது. கர்நாடகா தமிழ்நாடு மோதிக்கிட்டே இருக்கணும், மேலேருந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் தங்களுடைய ஆளுமை இருக்குங்கிறது. மத்தியில் காங்கிரஸ் ஆண்டாலும் நிலைப்பாடு ஒன்று தான், பாஜக ஆண்டாலும் நிலைப்பாடு ஒன்று தான், வேறொரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நிலைப்பாடு ஒன்று தான். கர்நாடகாவும் தமிழ்நாடு ஒற்றுமையாக இருந்திருக்கக்கூடாது. இது பிரித்தாளும் சூழ்ச்சியினுடைய வெளிப்பாடு. அமைச்சனுக்கு இலக்கணமும் கூட. பிரித்தலும் பேணிக்கொள்ளலும் பிரிந்தார் போர்தலும் வல்லது அமைச்சு. வலுவாக இருக்கக்கூடிய எதிரிகளை சூழ்ச்சி செய்து ரெண்டாக பிரிப்பதும், பிரித்த ஒரு பகுதியை தன்னோடு இணைத்து தன்னுடைய பலத்தையும் வைத்து அடுத்தவனை அழிப்பது அமைச்சனுக்கு இலக்கணம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு மத்திய அரசு நடந்துக்குது. இந்த அடிப்படையை முன்னிறுத்தி தான் ஆங்கிலேயன் இந்தியா முழுமையுமே கைப்பற்றினான். இது என்னைக்கு இப்படித்தான் இருக்கும். அதனால் சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு. வரக்கூடிய தேர்தலில் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய குடிமக்கள் வாக்களித்தால் உலகத்தில் அமைதி தொடர்ந்து இருக்கும்.
இல்லைன்னா அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் நம்மளை அழிக்கும். அதான் வள்ளுவர் அன்றைக்கே பதிவு பண்ணார். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கையில் என்னதான் புதுமைகள், புரட்சிகள், புது கண்டுபிடிப்புகள் இருந்தாலும் உலகத்தினுடைய இயற்கைக்கு மாறுபட்டு வேறுபட்டு திரிவுபட்டு நின்றால் முடிவு அழிவு. இன்னைக்கு விஞ்ஞான கண்டுபிடிப்பு, அணு ஆயுதம் கண்டுபிடிச்சிருக்கிறோம், பலதரப்பட்ட ஆயுதங்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். கடைசியில் எங்கே போய் இன்னைக்கு மனித குலத்தையும் ஒட்டுமொத்த ஜீவராசிகளையும் அழிக்கும். விஞ்ஞானம்ங்கிறது கடைசியில் அழிவில் போய் தான் நிற்கும்.
நீங்க பிறமொழியாளர்னா பிறமொழியாளர், தெலுங்கர்னு சொல்லிக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா, இப்ப நான் தமிழன்னா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா தமிழன்னு சொல்லாம எல்லாத்தையும் சேர்த்து திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அதுதான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
இப்போது திராவிடம்ங்கிறது தமிழ்நாட்டில் தான் திராவிடம்ங்கிறது சொல்லு எடுபடுது. கேரளாவில் எடுபடுதா? இல்லை கர்நாடகாவில் எடுபடுதா? தெலங்கானா ஆந்திராவில் எடுபடுதா? இல்லையே, இங்கே தானே பேசிக்கிறாங்க. சரி, திராவிடம் பேசுகிறீங்கல்ல, இப்போ வந்து கேரளாவுக்கு தமிழ்நாட்டுக்கு முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி பரம்புக்குளம் ஆழியார் பிரச்சனை இருக்குது. அதாவது பவானி ஆற்றுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி ஆந்திராவுக்கு தமிழ்நாட்டுக்கும் பாலாற்றுல சிக்கல் இருக்குது. கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை, காவிரி இஷ்யூ பிரச்சனை. ஏன் அண்ணன் தம்பி உறவை வச்சு நீங்கள் ஒன்றா உட்காந்து பேசி இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுக்க வேண்டியதானே? ஏன் டெல்லி காவடி தூக்கிறீங்க? அங்கே போகிறீங்க, வடக்க அங்கே போகிறீங்க? நீங்களாம் திராவிடர்கள் தானே, அண்ணன் தம்பி தானே, அந்த உறவு இருக்குதல்ல, அப்புறம் பேசி தீர்த்துக்க வேண்டியதானே? எதுக்கு டெல்லி ஓடுறீங்க அப்படின்னா திராவிடங்கிறது எதுக்கு இருக்குது? எதுக்கு தேவை? அது எதுக்கு தேவை?
தமிழர்களை ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழர்களை நீங்கள் திராவிடர்கள்ங்கிறது வந்து நீங்கள் திராவிடர்கள் வந்து கர்நாடகாவில் ஏற்றுக்கிறாங்களா, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில் அவங்க ஏற்றுக்கிறது இல்லையே. அங்கே பார்த்தீங்கன்னா மலையாளம் வாழ்கன்னு எழுதலை கேரளாவில், தெலங்கானாவிலே ஆந்திராவிலே கன்னடம் தெலுங்கு வாழ்கன்னு எழுதலை, கர்நாடகாவில் கன்னடம் வாழ்கன்னு எழுதலை. இங்கே தான் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் இங்கே தான் எழுதுகிறோம். காரணம் என்னென்னா அந்த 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 முகமூடி நாம் அணிஞ்சிருக்கிறோம். தமிழ்ங்கிற முகமூடியை அணிஞ்சுக்கிட்டு பின்னாடி விரும்பத்தகாத செயல்களை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் நீங்கள் ரைட் ரைட் ரைட்.
அது இங்க மாற்ற
உலகத்தமிழ் மாநாடுகள் 8, உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு, இந்த 9 மாநாடு நடத்துனாங்கல்ல, அரசு செலவில் நடத்துனாங்கல்ல. அதில் கண்ட பலன் என்ன? ஆட்சியாளர்கள் தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் கட்சியையும் முன்னிறுத்தி கொண்டார்கள், அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டார்கள். அதை தவிர தமிழுக்கு என்ன வளர்ச்சி இருந்திருக்குது? இன்னைக்கு ஏதாவது ஒரு இலக்கியம் அந்த மாநாட்டில் படைக்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டதா? இல்லை அகத்தியம், தொல்காப்பியம், 10 பாட்டு, திருமுருகாற்றுப்பட, புறநராற்றுப்பட, சிறுபாணாற்றுப்பட, கூத்தராற்றுப்பட, மலைபடுகடா, மதுரை பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, 8 தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை. அப்புறம் பார்த்தீங்கன்னா 11 கணக்கு நூல்கள், திருக்குறள், நாலடியார், பழமொழி, ஏலாதி, சிறுபஞ்சமூலம், பழமொழி, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐம்பெருங்காப்பியங்கள், சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, ஐஞ்சிறு காப்பியங்கள், இருபெரும் இதிகாசங்கள், ராமாயண மகாபாரதம், பக்தி இலக்கியங்கள், தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தங்கள், 63 நாயன்மார்கள் படைப்புகள், 12 ஆழ்வார்கள் படைப்புகள், சிற்றிலக்கியங்கள், கலம்பகம், பழனி, பரணி, உலா, பிள்ளைத்தமிழ், பள்ளுப்பாட்டு, குறவஞ்சி, சதகம், அந்தாதி, கோவை. இந்த இலக்கியங்களுக்கு நிகரான ஒரு இலக்கியம் ஏதாவது ஒரு மாநாட்டில் படைக்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டதா? இல்லையே. அப்புறம் என்ன தமிழுக்கு பண்ணீங்க நீங்கள்? அப்புறம் எதுக்கு அந்த மாநாடுகள்லாம்? சங்கம் வளர்த்தார்கள் தமிழர்கள் தென்மதுரையில், கபாடபுரத்தில், இப்போ இருக்கக்கூடிய மதுரையில். அங்கே பல புலவர்கள் பல நூல்களை ஏற்றி அரங்கேற்றினார்கள்னு வரலாறு இருக்குல்ல, சொல்கிறோமல்ல. ஆனால் சுதந்திர இந்தியாவில் 9 தமிழ் மாநாடு நடத்தணுமே, ஏதாச்சும் என்ன பலன் தமிழ்நாட்டுக்கு, தமிழுக்கு தான்?
இந்த மாநாட்டெல்லாம் எடுத்துட்டு முருகர் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு பாஜகவால் நடத்தப்பட்டது. இதே மாதிரி அங்கேயும் ஒரு பவன் கல்யாண் வந்து பேசிட்டு போனார். தமிழ் கடவுள் என்று கருதக்கூடிய முருகனுக்கு இவங்க மாநாடு நடத்துறத பவன் கல்யாண் வந்து பேசுனதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே அரசியல் ஆதாயம். ஒரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க, மதத்தை முன்னிறுத்தி ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன நினைக்கிறாங்க, ஜாதியை முன்னிறுத்தி ஆட்சி தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய மோதல் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரசியல் சதுரங்கமாக இருந்துகிட்ருக்கு.
பவன் கல்யாண் வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன? அவரை ஏன் அழைச்சாங்க இந்த மாநாட்டுக்கு?
எல்லா அரசியல் ஆதாயத்தை முன்னிறுத்தி தான். அதே மாதிரி முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு திமுகவில் போட்டாங்க. எதுக்காக போட்டாங்க? இந்துக்களுடைய வாக்கு வரக்கூடிய 2026 தேர்தலில் தங்களுக்கு கூடுதலாக வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்கனால தானே. வேறு என்ன நோக்கம் அதில் இருக்குது? இல்லை அது ஏதாச்சும் நல்ல இலக்கியங்கள் ஏதாச்சும் படைக்கப்பட்டு அரங்கேற்றப்பட்டதா? இல்லை இப்போ மதுரையில் அரங்கேற்றப்பட்டதா? கந்தர் சஷ்டி பாடுனாங்களா? அது ஏற்கனவே இருந்ததை தானே பாடுனாங்க. ஒரு புதுசாக ஒரு இலக்கியம் படைக்கப்பட்டு உருவாக்கி முருகனுக்காக அதில் ஏதாச்சும் பாடினீங்களா? திருமுருகாற்றுப்படை மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆற்றுப்படை நூல்கள் மாதிரி ஏதாச்சும் ஒன்று படைக்கப்பட்டு அங்கே அரங்கேற்றி இருந்தால் அது தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு ஏற்ற எடுத்துக்காட்டாக இருக்கும். இல்லையே. முத்தமிழ் முருகன் மாநாட்டில் என்ன பண்ணீங்க? இல்லையே. நீங்கள் ஜாதியத்தை வச்சு ஜாதியை முன்னிறுத்தி ஆட்சியை தக்க வச்சுக்கணுங்கிறது உங்களுடைய நோக்கம். மதத்தை முன்னிறுத்தி ஆட்சியை பிடிக்கணுங்கிறது அடுத்த தரப்பினுடைய நோக்கம்.
இதுல அதிமுக போய் கலந்துக்க, அதிமுக சில உறுப்பினர்கள்லாம் கலந்து கொண்டாங்க. அது இல்லைன்னு பழனிசாமி எங்க கொள்கை இல்லை, அதை நாங்கள் ஏத்துக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, போன நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது 2024 பாராளுமன்ற தேர்தல். அதில் வந்து அந்த அணி தோற்று போச்சு. அதிமுக அணி தோற்று போச்சு, பாஜக அணி தோற்று போச்சு. இதுக்கு என்ன காரணம்? கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் எதிரணியில் இருப்பவர்கள் பதறாமல் சிதறாமல் ஒன்றிணைந்து நின்றால் வெற்றி உறுதி. ஆகிய எதிர்க்கட்சிகள் பிரிந்து நின்றதனுடைய விளைவு வெளிப்பாடு திமுக வந்து 39 நாடாளுமன்ற இடங்களை பிடித்தார்கள். ஆக இந்த தடை வந்து ஒன்று சேர்ந்துருக்கலாம். அப்போ தான் உனக்கு ஆதாயம் எனக்கு ஆதாயம். அந்த அடிப்படையில் தான் ஒன்று சேர்றாங்களா வெளியே மதத்தை முன்னிறுத்தி முருகனை முன்னிறுத்தி வேறு இலக்கு வந்து அரசியல் இலக்கு அல்ல. ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியில் அமரணும், அரிதாரம் பூசணும், ஆகப்பட்டதை சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியலில் தங்களுடைய குடும்பங்களை கொண்டு வரணும். ஒற்றை இலக்கு தான் அவங்களுடைய இலக்கு. அதை முன்னிறுத்தி அரசியல் பயணத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
அந்த மாநாட்டில் அவங்க சார்பாக ஒரு 6 தீர்மானங்கள் சொல்லியிருக்காங்க, நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சஷ்டி வரும்போதெல்லாம் கந்த சஷ்டி கவசம் பாடணும், அப்புறம் முருகரோட பாட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் பாடணும், அப்புறம் இருக்கிற எல்லா மலையும் குமரனுக்கே அப்படிங்கிற மாதிரி விடுவிக்கணும், அந்த மலைகளை காக்கணும், இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை இந்த மலைகளை காக்கணும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயிலும் இந்து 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 அறநிலைத்துறையிலிருந்து வெளியே எடுக்கணும், அதுலேருந்து விடுவிக்கணும் எல்லா கோயிலையும். அப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிரதமருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 தீர்மானம் சொல்லியிருக்காங்க. இந்த 6 தீர்மானத்திலையும் நீங்கள் கவனிக்கிறது என்ன?
இந்த 6 தீர்மானத்தில் என்னென்னா, நீங்கள் முருகனுக்கு புகழ் பாடுங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்ல, அதுக்காக அதை முன்னிறுத்தி அரசியல் ஆதாயம் தேடாதீர்கள். இப்போது செந்தூர் சிந்தூர்னு வச்சாங்க, அது குங்குமம் அப்படிங்கிற பேர். அதுக்கு வந்து இந்த மாநாட்டில் முருகன் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்க வேண்டியதில்லை. முருகன் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்க வேண்டியதில்லை. அது வந்து தீவிரவாதிகளை வந்து ஊடுருவி வந்தாங்க, அவங்கள வந்து அழித்தாங்க, எதிரிகளுக்கு பாடம் கற்பிச்சாங்க. அது நாட்டினுடைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது. அது முருகன் மாநாட்டில் வந்து அதுக்கு தீர்மானம் வந்து போட வேண்டிய அவசியம் வந்து இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த அவங்களுடைய இலக்கே வந்து மத உணர்வை தூண்டிவிட்டு வாக்கு வங்கியை வந்து கூட்டணுங்கிறது தான். மத அடிப்படையில் தான் அவங்க அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் மதத்தினுடைய கொள்கை கோட்பாடெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிதல் இல்லை. சில ஆன்மீக தலைவர்களை அழைச்சிருக்காங்க, ஆதீனங்களும் வந்திருக்காங்க இல்லையா? சரி, ஒன்று நடந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கா? மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய தருமபுர ஆதீனம் ஆண்டுக்கு ஒரு முறை நகர்வலம் வருவார். நகர்வலம் வரும்போது பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை.
திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகமெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. மனிதனை மனிதன் இழுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் கைரிக்ஷாக்களையெல்லாம் ஒழித்தோம். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் பல்லக்கில் வச்சு தூக்கிறதுங்கிறது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டது, இது கூடாது அப்படின்னு எதிர்குரல் எழுப்புனாங்க. அதுக்கு அண்ணாமலை அப்போ வந்து தமிழக பாஜகவினுடைய தலைவராக இருந்தார். வரிஞ்சு கட்டிக்கிட்டு போய், ஏய் நான் பல்லக்க தூக்குறேன், எவனாச்சும் தடுத்து நிறுத்தி பாருன்னு சொல்லி தூக்குனார். அந்த ஆதீனம் வந்து பல்லக்கில் ஏறி உட்காந்தார். நகரோல வந்தாங்க. அதாவது அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை. இது திருக்குறள் பதிவு. அறத்தினுடைய பலன் என்னன்னா, இந்த பிறவியில் நீங்கள் நல்லதே பண்ணுனா வரக்கூடிய அடுத்த பிறவியில் பல்லக்கில் உட்காருவீங்க. இந்த பிறவியில் அதிகளம் அக்கறமும் அநியாயம் பண்ணீங்கன்னா வரக்கூடிய அடுத்த பிறவியில் அந்த பல்லக்கை தூக்க வேண்டியது இருக்கும். நல்லது செஞ்சால் பல்லக்கில் அமர்வீர்கள், அநியாயம் செஞ்சால் பல்லக்கை தூக்குவீர்கள். இது சாதாரண அடியவர்களுக்கு வள்ளுவர் சொன்னது, ஆதீனங்களுக்கு அல்ல. ஆதீனம் என்ன சொல்லியிருக்கணும்? நாங்கள்லாம் ஆதீனம், ஆண்டவனுக்கு அடுத்தபடி எங்களை வச்சுருக்கீங்க, எங்களை ஆண்டவனை வணங்குற மாதிரி எங்களே வணங்குறீங்க, எங்கள் கையில் திருநீர் வாங்கி பூசிக்கிறீங்க, எங்கள் கால் உளுந்து வணங்குறீங்க. ஆக எங்களுடைய இலக்கு பல்லக்கில் ஏறதா இருக்கக்கூடாது. எங்களுடைய இலக்கு என்ன? முக்தி. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்றும் நிலையாமை காணப்படும். என்றைக்கு மனிதனுக்கு பற்று அறுபடுதோ அன்றுதான் பிறவி அறுபடும். நாங்கள்லாம் ஆண்டவனுக்கு அடுத்தபடியாக இருக்கிறோம், சாதாரண மனிதர்களுக்கு மேம்பட்டவர்கள். எங்களோட இலக்கு அடுத்த பிறவி அல்ல, முக்தி. பல்லக்கில் ஏறணுங்கிற எண்ணம் வந்து பல்லக்கில் ஏறிட்டோம்னா அடுத்து பிறவி வந்துடும். ஆகவே பற்றற்ற கண்ணே பிறப்பருக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். இந்த குறளை சொல்லி எப்போ என்னை தூக்கணும்னு வந்தீங்களோ நீங்கள் என்னை விட மேலிடத்துக்கு வந்துட்டீங்க, உங்களை வணங்குகின்றேன். இப்போ நடக்கக்கூடிய நிலைமையில் நான் இருக்கிறேன். ஆகவே பல்லக்கில் ஏறுனா பிறவி வந்துடும், பல்லக்கில் ஏறாமல் நடந்து வந்தேன்னா எனக்கு முக்தி கிடைக்கும். நடந்தே வந்தாருன்னு நடந்து வந்திருந்தார்னா இந்த மதத்துக்கு ஒரு உயர்வு கிடைச்சிருக்குமில்ல, அந்த ஆதீனத்துக்கு ஒரு பெரும் புகழ் வந்து சேர்ந்துருக்குமில்ல. அண்ணாமலை தூக்காமல் இருந்திருந்ததையெல்லாம் சொல்லி பல பாராட்டுகளை வாங்கியிருப்பார்ல. என்ன மதத்தினுடைய கோட்பாட்டை அவங்க வளர்க்குறாங்க? பிறப்பென்னும் பேதமென்னுங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவர் பதிவு பண்ணுறாரு. உச்சகட்ட இலக்குங்கிறது அட்டைனிங் நிர்வாணம்.
முக்தி அடையல் தான் எங்களுடைய இலக்கு. முக்தி. பல்லக்கில் ஏறணுங்கிற எண்ணம் வந்து பல்லக்கில் ஏறிட்டா பிறகு வந்துடும். வேண்டாம், எங்கள் இலக்கு முக்தி அப்படின்னு நடந்து வந்திருந்தா, ஒரு கால் நான் நடக்க முடியாத ஒரு நிலை வந்து உடல்நல குன்றி போயிருந்தா அந்த சூழலில் என்னை பல்லக்கில் தூக்கிட்டு போனீங்கன்னா அது கூட ஏற்றுக்கலாம். ஆனால் இதை நடக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது நான் பல்லக்கில் ஏறுனா அது ஏற்புடையதல்லன்னு சொல்லி இருந்தாருன்னா மதத்துக்கு ஒரு உயர்வு கிடச்சிருக்கு, அவருக்கு ஒரு சிறப்பு சேர்ந்துருக்குமில்ல. தொலைச்சிக்கிட்டாங்களே. நான் பலருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணாமலை உட்பட. ஒரு வரி கேட்பாங்க அவ்வளவு, எனக்கு அவசரங்க மறுபடியும் பேசுங்க. ஒருத்தர் கேட்கல, ஒரே ஒருத்தர் கேட்டார். இந்த பேரூர் இருக்கார் இல்லைங்க, மருதாசல அடிகளார், அவர் கல்லூரியெல்லாம் வச்சு நடத்துகிறாங்க. அவர் மட்டும் கேட்டார். கேட்டு சொன்னார், எங்கள் ஆதீனங்கள்லாம் பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம் ஐயா, நீங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஐயா, நான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஐயா அப்படின்னாரு.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி, நன்றி.